கர்த்தர் இயேசுவில் மிகவும் அன்பானவர்களே, VGP wonder வேர்ல்டை பற்றி கடந்த 3 வார காலமாக வெள்ளிக்கிழமை தோறும் pudhithanathey நிகழ்ச்சியிலே உங்களிடம் நான் பேசிக்கொண்டே வந்தேன். பாருங்கள், அதை ஆரம்பித்த ஒரு மாதத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா தலமாக அது மாறிவிட்டது. எல்லா மக்களும் விரும்பக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு பூங்காவாக அது இன்று எழுந்து நிற்கின்றது. ஆரம்பத்திலே 100-200 பேர்கள் வந்தார்கள், பிறகு 400-500 பேர்கள் வந்தார்கள். இன்றோ ஆயிரம் ஆயிரம் பேர்கள் அங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இடமே போதவில்லை. அவ்வளவு மக்களும் எல்லா திசைகளிலிருந்தும் அங்கே திரண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்குள்ள விளையாட்டு அந்த எந்திரங்களிலே பலவிதமான விளையாட்டு சாதனங்கள், எந்திரங்கள், அவைகளிலே விளையாடி மகிழ்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஃப்ளை டைனிங் முண்டி அடித்து கொண்டு மக்கள் அங்கே வந்து முன்பதிவு செய்து அந்த ஃப்ளை டைனிங்கில் அமர்ந்து 160 அடி உயரம் சென்று அங்கே சென்னை நகரை கண்டு களிக்கின்றனர். நல்ல உணவுகளை உண்டு மகிழ்கின்றனர். மகிழ்ச்சியோடு மீண்டும் தரைக்கு வந்து கடந்து செல்கின்றனர். வேறு எந்த விளம்பரமும் கிடையாது, வாய்மொழி விளம்பரம்தான். வந்தவர்கள் மற்றவர்களிடம் சொல்லி அவர்கள் வருகின்றார்கள். அதன் மூலம் நாளுக்கு நாள் அங்கே வரக்கூடியவர்கள் அதிகமாகிக் கொண்டே போகின்றார்கள். இரவு நேரத்திலே கண்கவர் பலவண்ண விளக்குகள், ஒளிர் விளக்குகள் அந்த ஃப்ளைட் டைனிங்கை சுற்றிலும் ஒளிர சாலையில் செல்பவர்களெல்லாம் அதை பார்த்து பிரமிக்கின்றனர், விசாரிக்கின்றனர். எவ்வளவு பேர்கள் அவர்கள் குடும்பத்திலே ஹாப்பி பர்த்டே பார்ட்டிகள் அங்கே நடத்துகின்றார்கள். வெட்டிங் அனிவர்சரி அங்கே நடத்துகின்றார்கள். 24 பேர்கள் ஒரே நேரத்திலே அமரலாம். ஒவ்வொரு முறையும் அந்த 24 இருக்கைகளும் முழுவதுமாக முன்பதிவு செய்யப்பட்டு விடுகின்றன. ஒவ்வொரு நாளும் 4 முறை, 5 முறை, 6 முறை அதில் உட்கார்ந்து செல்கின்றார்கள். மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மக்கள் அவர்கள் குதூகலத்தோடு அதில் உட்கார்ந்து 160 அடி உயரம் சென்று சென்னையை கண்டு களிப்பதும் உணவுண்டு மகிழ்வதும் மிகவும் சந்தோஷமாக இறங்கி வருவதும் காண கண் கோடி வேண்டும். அல்லேலூயா. அதேபோல் உள்ளேயும் எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம். டிராம்போலின் என்பது நல்ல பெயரை VGP wonder வேர்ல்டுக்கு கொடுத்து வருகின்றது.
என் அன்பு பிள்ளைகள் விஜிஎஸ் வினோத்ராஜ், விஜிஎஸ் பரத்ராஜ் அவர்கள்தானே இதை உருவாக்கினார்கள். இப்பொழுது அவர்கள் நடத்துகின்றார்கள் கண்ணும் கருத்துமாக. ஒவ்வொரு சுற்றுலா பயணியும் மகிழ்வோடு கடந்து செல்ல வேண்டும் என்பதில் அவர்கள் மிகவும் கண்ணோக்கமாய் இருக்கின்றார்கள். தங்களை அர்ப்பணித்து இந்த vgp wonder வேர்ல்டை அவர்கள் நடத்துகின்றார்கள். நீங்கள் குடும்பத்தோடு இந்த vgp wonder வேர்ல்டுக்கு வந்து பாருங்கள். நான் சொல்வதை காட்டிலும் நீங்கள் நேரில் வந்து vgp wonder வேர்ல்டுக்குள்ளாக குடும்பத்தோடு வந்து எல்லாவற்றையும் பார்த்து எல்லா விளையாட்டு சாதனங்களையும் நீங்கள் ஏறி ஒரு புது அனுபவத்திற்குள்ளாக அவைகள் உங்களை கொண்டு செல்கின்ற பொழுது நீங்கள் அகமகிழ்ந்து கடந்து வர வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. அல்லேலூயா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்கள். விஜிஎஸ் வினோத்ராஜ், விஜிஎஸ் பரத்ராஜ், இந்த அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதியுங்கள். இந்த அண்ணன் தம்பியை ஆசீர்வதியுங்கள். இன்னும் பல சாதனைகளை அவர்கள் செய்வார்களாக. அல்லேலூயா. God bless you. Praise Lord. Amen.